Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம தேய்பிறை அஷ்டமி பைரவர் வழிபாடு பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். தேய்பிறை அஷ்டமி அன்று இந்த தீபத்தை ஏற்றி இந்த பைரவர் மந்திரத்தை சொன்னால் போதும், எப்பேற்பட்ட கடனும் பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையையும் தீர்த்து வைப்பார் பைரவர். இந்த அஷ்டமி பைரவர் வழிபாடு பார்த்தீங்கன்னா மனதில் எப்பொழுதுமே ஒரு அமைதியே இல்லாமல் தாங்க முடியாத கஷ்டங்களில், அது எந்த வகையான கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, பணம் மனம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான துன்பங்களுக்கும் ஒரு தீர்வை கொடுக்கக்கூடியது இந்த பைரவர் வழிபாடு. அஷ்டமி அன்று செய்யக்கூடிய பைரவர் வழிபாடு. அதுபோல எப்பேற்பட்ட அந்த கடன் பிரச்சனையும் தீரும், பணப்பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் பணப்பிரச்சனை, கடனில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம்தான், அற்புதமான காவல் தெய்வம் அப்படின்னே சொல்லலாம் காலபைரவரை. அதனால் அஷ்டமி அன்று பைரவருக்கு இந்த ஒரு ஸ்பெஷலான தீபத்தை ஏற்றினால் அது எத்தகைய பணப்பிரச்சனை மனப்பிரச்சனையாக இருந்தாலும் அது வந்து தீரும். அது என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கையில் நம்ம எல்லோருக்குமே பலவிதமான கஷ்டங்கள் இருக்கும். ஒரு பிரச்சனை தான் எனக்கு இருக்குது, ஒரு கவலை தான் எனக்கு இருக்குது அப்படின்றதே கிடையாது. அடுக்கடுக்காக பல பிரச்சனைகள் பல கவலைகள் மனிதர்களுக்கு இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இந்த பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, அல்லது யார்கிட்டையாவது நம்ம வந்து ஒரு இரக்கப்பட்டு பணம் கொடுத்துருப்போம், அவங்க வந்து நம்மளை ஏமாற்றிட்டு அந்த பணத்தை வந்து தராமல் இழுத்தடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டி அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய கடவுளாக இருப்பவர் தான் காலபைரவர். இந்த மாதிரி எத்தனையோ துன்பங்கள் உங்களை வாட்டி வதைக்கும் போது நீங்கள் மன அமைதியின்றி இருப்பீர்கள். எப்பொழுதும் மனக்குழப்பத்தோடு அந்த பதைப்பதைப்போடு ஒரு சிலர்லாம் இருப்பாங்க. அதனாலே உங்களுக்கு வந்து நிறைய வியாதிகள் வேற வரும். இந்த மாதிரி கடன் தொல்லை கழுத்தை நெரிக்கும் பொழுது நம்ம வந்து கடவுளைத்தான் சரணடைய வேண்டும். அதிலும் அந்த தீராத அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து உங்கள் மன அமைதியையும் மனதில் சந்தோஷத்தையும் தரக்கூடிய கடவுள் காலபைரவர். அதுவும் இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் நீங்கள் பைரவரை வணங்கினால் உங்கள் துன்பங்கள் அனைத்துமே கண்டிப்பாக நீங்கும். அதை எப்படி வணங்குவது என்னன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை தேய்பிறை அஷ்டமியாக வருகின்றது. அன்றைய தினம் நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். பொதுவாகவே இந்த பைரவர் வழிபாடு அப்படின்றது வீட்டில் செய்வதை விட நீங்கள் கோவிலில் செய்வது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். வீட்டிலையுமே நம்ம வந்து வணங்கலாம். ஒரு நெய் தீபத்தை ஏற்றி நம்ம பைரவரை வந்து வீட்டில் நம்ம எல்லோருமே அந்த பைரவர் வழிபாடு கோவிலுக்கு செல்ல முடியாது, நம்ம பக்கத்தில் அந்த பைரவர் கோவில் இருக்காது. அப்படி இருப்பவர்கள் நீங்கள் வீட்டில் பைரவரை அன்றைக்கு நினைத்து அந்த உச்சிக்கால நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றி வழிபடுவது மிகுந்த பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். உங்களால் கோவிலுக்கு போக முடியும் அப்படின்னா நீங்கள் இந்த வழிபாட்டை கண்டிப்பாக செய்யுங்க.
ஒரு நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த பணப்பிரச்சனை, கடன் கொடுக்கல் வாங்கல்ல இருக்கக்கூடிய பிரச்சனை, கடன் வாங்கிட்டு உங்களை வந்து தர சொல்லி தொந்தரவு பண்ணுவாங்க, ஒரு அவமானப்படுத்துவாங்க. அந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு வழிபாட்டை செய்யுங்க. அந்த கடன் பிரச்சனையிலிருந்து உங்களை காப்பாற்றி கொண்டு வந்து விடுவார் காலபைரவர். இப்போது அந்த வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பார்ப்போம். இதற்கு வந்து ஒரு இருபத்தி ஏழு மிளகை வந்து ஒரு வெள்ளை துணியில் ஒரு முடிச்சாக கட்டி நீங்கள் வந்து அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பைரவர் சன்னதியில் நீங்கள் இந்த தீபத்தை தேய்பிறை அஷ்டமி என்று ராகு கால நேரத்தில் ஏற்றினீங்க அப்படின்னா மிகவும் விசேஷம். அப்படி இல்லைன்னா பைரவர் வழிபாடு அங்கே பூஜை எப்போ செய்கிறாங்களோ அப்பொழுது நீங்கள் கொண்டு போய் இந்த தீபத்தை வந்து ஏற்றி மனமாற அமைதியாக ஒரு இடத்துல அமர்ந்து கால பைரவரை பார்த்து நீங்கள் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் கஷ்டத்தை வந்து பைரவரிடம் சொல்கிறீர்களோ அந்த அளவுக்கு விரைவில் உங்கள் பிரச்சனைகளையும் துன்பத்தையும் நீக்கி தருவார் பைரவர். அது கூடவே இந்த ஒரு பைரவர் மந்திரத்தையும் இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பணப்பிரச்சனை அனைத்தும் தீரும், மனப்பிரச்சனை அனைத்தும் தீரும். இந்த astami bairavar manthiram பார்த்தீங்கன்னா ஓம் ஹ்ரீம் மகா பைரவாய நமக, ஓம் ஹ்ரீம் மகா பைரவாய நமக. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் சொல்லலாம். நீங்கள் தேய்பிறை அஷ்டமியில் கோவிலில் அமர்ந்து தான் சொல்லணும் அப்படின்றது கிடையாது. தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு நீங்கள் நாள் முழுவதும் எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு சொல்ல தோணுதோ அப்பொழுதெல்லாம் சொல்லுங்கள். இது வந்து நிச்சயமாக இதை நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த துன்பங்கள் அனைத்தும் காணாமல் போய்விடும். நீங்கள் இப்பிறவியிலும் முப்பிறவியிலும் செய்யக்கூடிய அனைத்து பாவங்களும் உங்களை விட்டு விலகிவிடும். அது மட்டுமல்லாமல் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கொண்டே வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எண்ணியது அனைத்தும் நடக்கும், தடைகள் யாவும் நீங்கும், ஏழரை சனி அஷ்டம சனி யாவும் நீங்கி பலவிதமான நன்மைகளை அள்ளித்தருவார் காலபைரவர். இந்த மந்திரத்தை சொல்லி இந்த தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் காலபைரவரை வணங்குங்க. நம்ம மனித வாழ்க்கையில் அந்த கடன் என்பது மிகப்பெரிய ஒரு மோசமான பாதிப்பை வந்து ஏற்படுத்தக்கூடியது. அதனால் உங்கள் மனதில் ஒரு தைரியத்தை ஏற்படுத்தும். அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவருவதற்கு இந்த பைரவ மந்திரமும் இந்த பைரவர் மிளகு தீபமும் உங்களுக்கு வந்து உதவி செய்யும். இந்த தேய்பிறை அஷ்டமிக்கு நீங்கள் பைரவரை காண போகும் பொழுது வெறும் கையோடு போகாமல் பைரவருக்கு பிடித்த அந்த செவ்வரளி பூக்கள், சிவப்பு நிற மலர்களை கொண்டு போய் நீங்கள் வந்து பைரவருக்கு அர்ச்சனை செய்யும் பொழுது கொடுங்க. பைரவருக்கு சாற்றி வழிபடுங்கள். இந்த மாதிரி, ஏன்னா அந்த சிவப்பு நிறம் அப்படின்றது பைரவருக்கு உகந்த நிறம். அதனால் இந்த சிவப்பு நிற வழிபாடு உங்களுக்கு இன்னுமே கூடுதலான பலனை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு அற்புதமான தேய்பிறை அஷ்டமி வழிபாடு தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். ஓம் மகா காலபைரவாய நமக. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.